அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறது ஆடி மாத பிறப்பன்று குலதெய்வத்தை இப்படி வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு யோகம் வரும். அன்றைய நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றின எல்லா தகவலையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல ஆடி மாதம் எப்போ பிறக்குது, எந்த அன்னைக்கு முடியுது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதம் அப்படின்னாலே தேவர்களுடைய சந்தியா காலம் அப்படிங்கிறதால தான் இந்த மாதத்தில் நம்ம வந்து திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அப் அதெல்லாமே வந்து தவிர்த்துடுறோம். ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து நம்ம வீடும் ஊரும் கோலாகலமாக மாறிடுங்க. ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரியது. ஏன்னா அந்த மாதத்தில் சிவனுடைய சக்தியை விட சக்தியினுடைய சக்திகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதால அந்த மாதம் முழுக்க அம்மனுக்குரியதாக நம்ம கொண்டாடுறோம். குலதெய்வத்திற்கும் இந்த மாதத்தில் குலதெய்வத்திற்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் கூட வழிபாடுகள் செஞ்சு வழிபடுறது சகல செல்வ வளத்தையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப முன்னேற்றத்திற்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாத பிறப்பு அன்னைக்கு அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் முன்னோர்களுக்கும் நம்ம வழிபாடு செய்யறது எப்படி? நம்மள பல பேருக்கு அம்மன் குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாத பிறப்பன்னைக்கு, ஆடி மாத பிறப்பன்னைக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மழைக்காலத்தினுடைய துவக்கமாக இருக்கும் ஆடி மாதத்தினுடைய முதல் நாளே ஆடி பண்டிகை அப்படின்னு கோலாகலமாக கொண்டா கொண்டாடுவோம். மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளும் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு விசேஷமாக களை கட்டிட்டு தான் இருக்குங்க. குறிப்பாக ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடிப்புறம் இப்படின்னு ஆடி முதல் நாள் ஆரம்பித்து ஆடி முடிகிற வரைக்கும் விழா கோலம் தாங்க. இந்த மாதிரியான அப்படிப்பட்ட ஆடி பிறப்பு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை அன்னைக்கு பிறக்குதுங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆடி முடிவடைகிறது. இந்த ஆடி பிறப்பு புதன்கிழமை ஏகாதசி நாள் அன்னைக்கு வர்றது. ஸோ அந்த அன்னைக்கு வர்றதால, புதன்கிழமை ஏகாதசியோடு சேர்ந்து வர்றதால நம்ம பெருமாளையும் அந்த அன்னைக்கு வந்து துளசியால் வந்து நம்ம வந்து அர்ச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த விசேஷமாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த பண்டிகைக்கு முதல் நாளே நம்ம வந்து வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம வந்து பூஜா ரேக் எல்லாத்தையும் நம்ம சுவாமி படங்களை எல்லாம் நம்ம தொடச்சி நம்ம சுத்தம் பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதம் ஜூலை மாதம் புதன்கிழமை மாதப்பிறப்பாக இருக்கிறதால, அதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதால அந்த அன்னைக்கு யாரும் வீட்டை சுத்தப்படுத்தி பெருக்க மாட்டாங்க. ஸோ அதற்கு முதல் நாளே திங்கட்கிழமை இரவே நம்ம எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சுத்தப்படுத்தி நம்ம வீட்டை வந்து நீட் பண்ணி வச்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி பண்டிகைக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிலைவாசல் படியில் வந்து மஞ்சள் குங்குமம் தடவி மாவிலை தோரணம் இதெல்லாம் முக்கியமாக நம்ம கட்ட வேண்டியது வேப்பிலை. புதன்கிழமை காலையில் ஆறு மணிக்கு நம்ம வந்து ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த வேப்பிலையை வந்து நம்ம வாசலில் வந்து நம்ம கட்டிடணும். அன்றைக்கி பெரிய கோலம் போட்டு வாசலில் நம்ம எல்லாமே வந்து விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்றி வச்சுருங்க. ரெண்டு சைடும் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. பூஜை அறையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி படத்துக்கு பூக்களால் வந்து நம்ம வந்து அலங்காரம் பண்ணி எல்லாமே சுத்தமாக உங்களுடைய குலதெய்வம் படம் இருந்தால் குலதெய்வத்துக்கு பண்ணுங்கள். குலதெய்வம் தெரியாதவங்களும் குலதெய்வ படம் இல்லாமல் உருவம் இல்லாமல் வழிபடுறவங்களும் நடுவீடு அப்படின்னு சொல்லி ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழிபடுவாங்க. அந்த நடு வீட்டிற்கு முன்னால் நம்ம வந்து காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றுவாங்க. அது அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லப்படுற அந்த மூணு டு நா அஞ்சு மணிக்குள்ளே நம்ம வந்து மாவிளக்கு ஏற்றலாம். அப்படி காலையில் முடியாதவங்க ஈவினிங்கில் வந்து புதன் ஓரைன்னு சொல்லப்படுற புதன்கிழமையாகிறதால புதன் ஓரைன்னு சொல்லப்படுற எட்டு டு ஒன்பது மணியில் அந்த மாவிளக்கை நம்ம வந்து ஏற்றலாம் அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி. ஆடி மாதம் பெரும்பாலானவங்க தங்களோட குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. வெவ்வேறு ஊரில் வசிக்கிறவங்க கூட ஒன்று சேர்ந்து வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறதால ஆடி மாத பிறப்பன்று காலையில் விளக்கேற்றிய பிறகு குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு குலதெய்வத்துக்கு காணிக்கையாக நீங்கள் வந்து நூற்றி ஒரு ரூபாயை தங்களால் இயன்ற தொகையை நூற்றி ஒரு ரூபாய் இருந்தால் நூற்றி ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பதினோரு ரூபாய் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் வச்சுட்டு அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு வேப்பிலை, இது மூணுத்தையும் நீங்கள் போட்டு துணியை நல்லா கட்டிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க அம்மன் முன்னாடி. குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து பிரார்த்தனை உண்டியலில் சேர்த்துருங்க. அதை அம்பாளுக்கு அல்லது அம்மன் படங்களுக்கு நீங்கள் வந்து மல்லி, முல்லை, ரோஜா இந்த மாதிரி பூக்களை சாற்றி நீங்கள் வந்து மனசார குலதெய்வத்தை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சி வேண்டிக்கோங்க. இது போல் விசேஷ நாட்களில் வந்து வெல்லம், தேங்காய் இது சேர்க்கப்பட்ட பருப்பு பாயசம் செய்கிறது வழக்கம். இது மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுது. மற்றும் அம்பாளுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் வந்து ஒன்று வந்து கற்கண்டு, தேங்காய் பூ, பழம், வெற்றிலை பாக்கு, நாணயங்கள், இனிப்பு பழங்கள், வெல்லம் இதையும் வச்சு வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு பூஜை செய்யலாம். சிலர் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சக்கரை பொங்கல் வைப்பாங்க. ஆடி மாத பிறப்பன்னைக்கும் நம்ம வந்து சர்க்கரை பொங்கல், வடை பாயசம் வச்சு சுவாமி நமஸ்காரம் பண்ணுற பழக்கமும் சிலருக்கு இருக்குது. அந்த மாதிரி செய்கிறவங்களும் அன்றைக்கி செஞ்சுக்கலாம், தவறில்லை. அந்த அன்றைக்கி நம்ம அந்த நம்ம நடு வீட்டுக்கு முன்னாடி குலதெய்வ சொம்பில் தண்ணியெலாம் வச்சுட்டு நம்ம அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதெல்லாம் நான் போன பதிவிலே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த குலதெய்வ சொம்பை நம்ம வச்சுட்டதுக்கப்புறமா மாவிளக்கோ நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் ஏற்றுனதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா பித்தளை தட்டில் வந்து ரவிக்கை பெட்டு அல்லது புடவையோடு சேர்த்து ரவிக்கை பெட்டு வைக்கலாம். இதோடு சேர்த்து சுமங்கலி செட்டுன்னு வைக்கிது இல்லையா, அந்த செட்டை எல்லாம் வச்சுட்டு நீங்கள் மாங்கல்ய கயிறு, திருமாங்கல்ய கயிறு நம்ம வந்து சரடோடு சேர்த்து வச்சுட்டு மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள் கிழங்கு வந்து நம்ம வந்து ஒரு பதினொன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம வந்து அந்த தட்டிலேயே வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் தேங்காய் பூ பழம் எல்லாத்தையும் ஒரே தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம் அன்றைக்கி. இதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு நெய்வேத்தியம்லாம் பண்ணதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சு நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கலாம். பூஜை முடிஞ்ச பிறகு நீங்கள் அன்றைக்கி யாராவது ஒரு சுமங்கலிக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் உங்களால் முடிஞ்சால் ரவிக்கப்பட்டு வச்சு கொடுங்க. த இல்லைனாலும் தவறு இல்லை. வெத்தலை பாக்கு பூ பழம் தட்சணையாக நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு தட்சணையை வச்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட புதன்கிழமை அன்னைக்கு ஆடி பிறப்பு வர்றதால பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாற்றி வழிபடுறது, துளசி பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப மகத்தான பலன்களை நமக்கு கொடுக்கும். மற்றும் காலை மாலை தவறாமல் ரெண்டு வேளையும் விளக்கேற்றி கற்கண்டு இல்லைன்னா சர்க்கரை வெல்லம் ஏதாவது ஒரு இனிப்பை வந்து நைவேத்தியமாக வச்சுருங்க, அவ்வளவுதான். ஆடி மாத பிறப்பன்று நம்ம இதை செஞ்சாலே நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது என்ற இந்த நல்ல கருத்தோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.